ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிசய தேங்காய் தான் பார்க்க போகிறோம். தேங்காயில என்னடா அதிசயம் இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம எல்லாருமே தேங்காய் பார்த்துருப்போம். தேங்காயில எத்தனை கண்ணு இருக்கும்? 3 கண்ணு இருக்கும். அதே மாதிரி 3 வரியும் இருக்கும். இன்னைக்கு தேங்காய் தொலைச்சாப்ப ஒரு அதிசய தேங்காய் கிடைச்சி. என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 கண்ணு, 2 கண்ணும் 2 வரியும் இருக்கு. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரி 2 கண் உள்ள தேங்காய் பார்க்குறேன். இதை பார்த்த உடனே கையும் சும்மா இருக்கல. என்னதான் சொல்லிட்டு நெட்ல பார்த்தாச்சுன்னா இது வந்து இந்த மாதிரி தேங்காய் கிடைக்கிறது அதிர்ஷ்டமா, மங்களகரமானது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிடைக்கிற அதிர்ஷ்டம் உங்களும் கிடைக்குதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தேங்காய் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அப்புறமா இந்த மாதிரி தேங்காய் உங்களுக்கு யாருக்காவது கிடைச்சிருக்கா? ஏதாச்சும் அதிர்ஷ்டம் நடந்திருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த தேங்காய் பொதுவாக வந்து நம்ம வந்து சமையலுக்கும் உபயோகப்படுத்துவோம், கோயிலில் பூஜைக்கெல்லாம் கூட வைப்போம். தேங்காய் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பொருள். இது வந்து சமையலுக்கு எதுக்குறது நல்லதா, இல்லை இந்த மாதிரி தேங்காய் வந்து கோயிலுக்கு கொடுக்கறது நல்லதா அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து 2 கண் இருக்கிற தேங்காய். இதே மாதிரி 1 கண் இருக்கிற தேங்காய் உண்டு தான். அது வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமா. இந்த மாதிரி 2 கண் தேங்காய் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.